கொலை குற்றவாளி யுவராஜ் பரோலில் வெளியே வந்திருக்காரு. என் வீட்டுக்காரன கொலைகாரரா, கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங் இருக்குன்னு சொல்றாங்க.
உச்சநீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில இருக்கும்போது அவரை வந்து கொலையாளி அப்படின்னு சொல்றத நிச்சயமா வன்மையா கண்டிக்கிறோம்.
மேல்முறையீடு நீ பண்ணிடு, எல்லாத்தையும் தானே மேல்முறையீடு பண்ணுறாங்க.
இல்ல, இது வரைக்கும் அவன் கொலை குற்றவாளி தான்.
கொலை குற்றவாளினா அப்போ எப்படி அந்த பொம்பளை இப்படி சொல்லுது?
ம்.
அதனால் அந்த அம்மா தூக்கி முதல்ல இந்த அம்மாவை தூக்கி உள்ளே போடுங்கன்றேன். எவ்வளோ ஒரு திமிர்த்தனம் இருந்தால் வந்துக்கிட்டு நாடக காதல் அப்படின்னு எங்களே பில்டப் பண்ணுற. அதாவது ஒரு இது வேணாம், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெண்மகளை பெற்றிருக்கிற உங்கள் மக வந்து காலேஜ்லாம் படித்த பிறகு கார் எச்ச துப்ப போகுது ரெண்டு பேர் மேலே, புருஷன் பொண்டாட்டி மேலே.
அவங்க அப்பா அம்மா மேல.
எனக்கு இவ்வளவு மோசமானவங்களை என்னை பெற்றிருக்கிறேன், நான் சொன்ன மட்டும் நடக்கட்டினா பண்ண அப்பயே சொன்னேங்க. குருதி களத்திலே சிலிர்த்தாட வேண்டாமா, விடுதலை செரு களத்தில் பகை பதர்கள் பறந்தோட வேண்டாமா? பூமியில வாழ்வதற்கு தகுதியற்றவன். இதை வந்து அரசாங்கம் தயவு செய்து அவனை உள்ள வச்சு அவனுக்கு சோறை போட்டு அவனை குழம்ப ஊற்றி சட்டினியை வச்சு இட்லியை போடுறத விட எப்படி வந்து நீங்கள் வந்து சில பேரை வந்து என்கவுண்டரில் போட்டீங்களோ அது மாதிரி போட்டு விட்டா இந்த நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. கோழி திருடங்க, அவன் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரச்சனை வந்து 2015 நடக்குது. 2010 இந்த திருட்டு நாய் என்ன பண்ணியிருக்குன்னா, அங்கே இருக்கிற மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, கவுண்டர் சமூக மக்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து நான் ஈமக்கோழி வளர்க்குறேன், வாங்க காசை கொடு காசை கொடுங்கன்னு பொதுமக்களுடைய காசுகளை பணங்களை எல்லாத்தையும் திரட்டி, யார் அவன் மட்டுமல்ல அவன் பொண்டாட்டி ஐடியா கொடுக்க யுவராஜை வந்து கோழி திருட வச்சது, இந்த கொலகார வேலை செஞ்சதெல்லாம் இந்த அம்மா மாதிரி தெரியுது.
ம். ஆமா. ம். ஆமா, ஆமா. ம்.
தயவு செய்து போலீஸ் அதிகாரிகளே, உளவுத்துறை அமைப்புகளே, அந்த அம்மாவை பிடிச்சி என்கொயரி பண்ணுங்க.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி property management.
Voice of Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கொலை குற்றவாளி யுவராஜ் பரோலில் வெளியே வந்திருக்காரு. அவங்களுடைய மகளுடைய ஒரு நிகழ்ச்சிக்காக வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்த அவரை மிகப்பெரிய ஒரு போராளி வந்தது போல கொண்டாடி தீர்க்கிறாங்க. அந்த சமூகம் மட்டும் கிடையாது, நிறைய சாதி சங்க தலைவர்கள்லாம் வந்து அவர் கூட இருக்கிறாங்க, பேசுகிறாங்க. அவங்க இதெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணால் அவங்க மனைவி கேட்குறாங்க, என் வீட்டுக்காரன கொலைகாரரா, கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. விசிகாவின் தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் திருமா அவர்களும் இவரை பற்றி ரொம்ப மோசமான முறையில் வந்து ஒரு கொலைகாரனை கொண்டாடக்கூடிய ஒரு சமூகம் இப்படிப்பட்ட சமூகம் சொல்லிட்டு பேசியிருக்காரு. அந்த யுவராஜை கொண்டாடுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
யாரும் கொண்டாடலை.
ம்.
கொண்டாடுறது அவன் பக்கத்தில் இருக்கிற கைத்தறி இருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு 4-5 பேர் சாதியின் பேரால் வந்து பொழப்பு நடத்துவாங்கல்ல, சாதியின் பேரால் சோறு சாப்பிடுவான்ல, அவன் மட்டும்தான் கொண்டாடுறேன்.
ம். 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 ம்.
நீங்கள் பேசுகிற பார்த்தா என்னமோ அந்த சமூகமே, அதுவும் குறிப்பாக அவன் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவன் எல்லாருமே கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறீங்க.
ம்.
அதை நான் வந்து கடுமையாக நான் ஆரம்பத்திலே உங்களை வந்து நான் வந்து எனது கண்டனத்தை பதிவு செய்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த கோழி திருடனை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டது யார் தெரியுமில்ல? பாப்பா மோகன் என்ற ஒரு போராளி. அவர் என்ன சமூகம் தெரியுமா உங்களுக்கு?
அவரு கவுண்டர்
அதே சமூகம், அதே சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் நம்ம சமூக ரீதியாக நம்ம இங்கே போகணும்னு ஒன்றும் இல்லை. எவன்லாம் வந்து சுத்தமாக அறிவு இல்லாமல் அவனுக்கு என்ன அந்த என்ன சொல்கிறது, அதாவது ஒரு திருட்டு பயலுக, ஃப்ராடு பணம் பண்ணுறவன், இந்த பிட் பாக்கெட் அடிக்கிறவன், இந்த எந்த வகையான திறமையுமே இல்லாமல், எந்த வகையான ஒரு அறிவியல் வளர்ச்சி. இன்றைக்கெல்லாம் ஒரு பெண்மகள் வந்து இன்னைக்கு விண்வெளிக்கே போயிட்டு திரும்பி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வரலாறு முன்னேறி கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த திருட்டு நாய்க அவங்க சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மகள் ஒரு சினிமா தியேட்டருக்கு போகலை, பார்க்குக்கு போகல, போய் ஒரு கோயிலில் போய் உட்கார்ந்து பேசும்போது அதையே ஒரு குற்றமாக எடுத்து அந்த பெண்ணுக்கு பக்கத்தில் இருந்த தோழனை கொண்டு போய் அவன் வந்து அவன் அப்பா கூட இல்லாத ஒரு அனாதை பையன் மாதிரி, யாருமே இல்லாமல் ஒரு படிப்பை மட்டும் மையமாக வச்சு ஒரு தாயால் வளர்க்கப்பட்ட பையனை தூக்கிட்டு போய் அவனை நாக்கை வெட்டி தலையை வெட்டி அவனை வந்து தீவிரவாத கும்பல் செய்கிற மாதிரி முன்னாடியே வந்து அவனை வந்து அப்ரூவல் ஆகிற மாதிரி அவனை பேச வச்சு போட்டு பண்ணுறான்னா இவன் கோழி திருடங்க. அவன் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரச்சனை வந்து 2015 நடக்குது. 2010 இந்த திருட்டு நாய் என்ன பண்ணியிருக்குன்னா, அங்கே இருக்கிற மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, கவுண்டர் சமூக மக்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து நான் ஈம கோழி வளர்க்குறேன், வாங்க காசை கொடு காசை கொடுங்கன்னு பொதுமக்களுடைய காசுகளை பணங்களை எல்லாத்தையும் திரட்டி, யார் அவன் மட்டுமல்ல, அவன் பொண்டாட்டி ஐடியா கொடுக்க, இவன் வந்து இவன் வேலை வந்து காசை பூரா வாங்கிட்டு வர்றது, கொண்டாந்து பொண்டாட்டிகிட்ட கொடுக்குறது. அது மண்டையை பார்த்தாலே தெரியுமே, பேசும்போது மண்டையை பாருங்க, அதுவே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு, எப்படி ஆளுன்னு. ரைட்டா? அதை பூரா கலெக்ட் பண்ணி, நாங்கள் என்றைக்குமே பெண்களை நாங்கள் இழிவாக பேச மாட்டோம். ஆனால் அந்த அம்மா பேசின கருத்துல இருந்தால் வர்றேன். எனக்கு என்னமோ யுவராஜ் மேலே எனக்கு சந்தேகம் இல்லை. இந்த யுவராஜை வந்து கோழி திருட வச்சது, இந்த கொலகார வேலை செஞ்சதெல்லாம் இந்த அம்மா மாதிரி தெரியுது. தயவு செய்து போலீஸ் அதிகாரிகளே, உளவுத்துறை அமைப்புகளே, அந்த அம்மாவை பிடிச்சி என்கொயரி பண்ணுங்க. அதே அந்த சமுதாயத்துக்கு நீங்கள் செய்கிற ஒரு நல்ல ஒரு செயலாக இருக்கும். திராவிட மாடல்னு சொல்வதற்கு அதான் சரியான ஒரு செயல்பாடாக இருக்கும். பெரியார் மண்ணுக்கு அதான் சரியாக இருக்கும். அப்புறம் இங்கே வர்றேன் உங்கள் பாயிண்ட்டுக்கு. அவன் என்ன பண்ணுறான், அந்த கோழியை பூரா ஈம கோழியை போய் இது பண்ணான்ல, எல்லாத்தையும் சீட்டி ஏறக்குறைய ஒரு 100 கோடிக்கு மேலே எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டதுமே இவன் அப்படியே அப்ஸ்காண்டிங், எங்கேயுமே இருக்கிறது இல்லை. திருட்டு பையன் மாதிரி அங்கங்கே ஓடிக்கிட்டே இருந்திருக்கேன். ஃபுல் வரலாறு ஃபுல்லாக ரெக்கார்டு எங்கள்கிட்ட இருக்குது. அப்புறம் நீதிமன்றத்துக்கு போயிருச்சு. நீதிமன்றம் 10 ஆண்டு சிறை தண்டனை இந்த நாய்க்கு போட்டிருக்கிறாங்க. இந்த நாய் உடனே பார்த்துருக்கு, ஆஹா நம்ம வந்து இவ்வளோ காசை வேறு கொடுக்க முடியாது, நம்ம பொண்டாட்டிகிட்ட கொடுத்தோம், பொண்டாட்டி என்னமோ பண்ணிருச்சு அந்த காசை, அது இது அது ரொட்டேஷன் விட்டுருக்கு, ஏதோ நிறைய ஆளுகளுக்கு கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் கொடுக்குறாங்க. அதுதான் நான் வந்து போலீஸ் என்கொயரி பண்ண சொல்கிறேன். கரெக்டாக பணத்தை கொடுத்துவிட்டு இது என்ன ஆயிடுச்சு, இது மாதிரி இந்த சிக்கல் இருக்கவுமே ஐடியா கொடுத்துருக்கு இந்த அம்மா தான். டேய் ராமதாஸை பாடுறா, டாக்டர் ராமதாஸை, இங்கே வந்து ஒரு பையன் வந்து இளவரசன் இளவரசன் காதல் பண்ணான்ல, அவனை எப்படி ட்ரெயினில் போய் அடித்து கொண்டு காலி பண்ணாங்க. காலி பண்ணி முடிச்சுமே அப்படியே திசை திரும்பி அப்படியே அந்த காலகட்டத்தில் தலித் அல்லாத கூட்டமைப்பெல்லாம் போட்டு பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்காரா, அடுத்து அவர் முதல்வராகிற அளவுக்கு அவருக்கு பெரும் புகழ் கிடச்சிக்கிட்டு இருக்கடா, ஆனால் அந்த வேலை செய்யலான்னு ஐடியா கொடுத்துருக்கு. எல்லாம் எங்களுக்கு செய்தி வந்துருச்சு.
உடனே இவன் ஒரு லூசு பையன் என்ன பண்ண, சரி கோழி திருடினதை மறைக்கணும்னா இதுக்கு ஒரே தீர்வு, ஏதாவது ஒரு அப்ராணி பையில கொண்டு போய் நம்ம தலையறுத்து அவங்கள மாதிரி இளவரச மாதிரி போட்டு விட்டோம்னா நம்ம ஃபேமஸ் ஆகிடலாம் நினச்சிக்கிறாங்க. கடைசியில் என்ன ஆகி போச்சு, அந்த பையன் வந்து யார் அந்த பாமக பையில இப்படி பண்ணாங்கள, அவங்க அரசியலேருந்து அவுட் ஆகி போயிட்டாங்க.
ஆமா. ம்.
இப்போ கெஞ்சுறாங்க, நாங்கள் தெரியாமல் தலித்து மக்களுக்கு செய்து விட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் இனிமேல் அப்படி செய்ய மாட்டோம், தலித்தை நாங்கள் முதல்வராக கூட ஆக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சரண்டர் ஆகிட்டாங்க.
ம்.
இந்த பையன் என்ன பண்ண, டேடு இது பயங்கர பில்டப் ஆயிடுச்சு, அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு டெவலப் பண்ணிட்டு இவங்க ஃபோன் அடிக்கிறது.
ம்.
விஷ்ணுபிரியா விஷ்ணுபிரியா அந்த அம்மா பொண்ணு, ஏ என்ன என்ன சொல்கிற அப்படின்னு. அந்த அம்மா சார் வந்து சரண்டராங்க சார், போலீஸ் அதிகாரி ஒன்று. அந்த அம்மாவுக்கு நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க. அது ஏற்கனவே அவனை பிடிச்சிருச்சு, தூக்கிருச்சு.
ம்.
ஆனால் அங்கே இருக்கிற அந்த காலத்தில் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சில அமைச்சர்கள் அப்படியே அதெல்லாம் கைது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு ப்ரெஷ்ஷை கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த அம்மா தூக்கு போட்டு செத்து போச்சு.
ம்.
செத்து போகவும் தான் போலீஸ் உஷாராயிருச்சு. டேய் இதுக்கு பின்னாடி ஏதோ விஷயம் இருக்குது என்னென்னு ஃபுல்லாக செக் பண்ணியிருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா இந்த நாய் தான் அவனை போய் தம்பியை கூட்டிகிட்டு போய் எல்லாம் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
பண்ணதுமே அந்த பொண்ணுகிட்ட சுவாதி, அந்த பெண்மகள் பேர் அந்த அம்மா ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குது.
ம். சுவாதியா?
அந்த அம்மாவை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அது ஆமாங்க அப்படின்னு ஒத்துக்கிருச்சு.
ம்.
ஒத்துமே கேஸ் நல்லா வலுவாயிருச்சு. ஆனால் கடைசியில் ஃபைனலாக இங்கே வரும்பொழுது இவன் தான் பூரா அந்த 100 கோடி ஏற்கனவே ஆட்டை போட்டிருக்கான், அந்த கோடி இவன் வேறு அந்த அதெல்லாம் இருக்கணும் பத்திரம் வச்சுருக்கான்ல, பொண்டாட்டை கொடுத்து வச்சுருக்கான்ல, அதை பூரா கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கங்கே காசுகளை கொடுத்து வந்துட்டேன். அந்த சுவாதியை மிரட்டிட்டேன்.
ம்.
மதுரை கோர்ட்டில் வந்து நடக்குது.
ம்.
நடக்கும்போது எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்றச்சு.
ம்.
பெரிய ஸ்க்ரீனில் போடுறாங்க, கோயிலேருந்து வர்றாங்க, எனக்கே தெரியாது.
பிறசாட்சி.
பிரல் சாட்சியம், நீங்கள் நீதிபதி, நீங்கள் வந்து அட்வொகேட்லாங்கள டெக்னிக்கல் வேர்டு பேசுகிறீங்க, எங்களுக்கு அப்படிலாம் பேச தெரியாது.
ம்.
அங்கே வந்து பொய் சாட்சியாக சொல்லி பயந்து போச்சு. பயப்படாமே நீதி அரசன். அதே நேரத்தில் அந்த ஐயா யார், பாப்பா மோகன் தெளிவாக சொல்கிறாரு, அதாவது சாட்சிகள் பொய் சொல்லலாம், ஆனால் சாட்சியம் பொய் சொல்லாது, டாக்குமெண்ட் பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லி அவன் மேலே குற்றத்தை சுமத்தி தூக்கி உள்ளே போட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ இவன் குற்றவாளியா, அவன் என்ன அது மேல்முறை நீ பண்ணிடி, எல்லாத்தையும் தானே மேல்முறையில் பண்ணுறாங்க, கொலை குற்றவாளினா அப்போ எப்படி அந்த பொம்பளை இப்படி சொல்லுது?
ம். ம். இல்ல, இது வரைக்கும் அவன் கொலை குற்றவாளி தான். ம்.
அதனால் அந்த அம்மா தூக்கி முதல்ல இந்த அம்மாவை தூக்கி உள்ளே போடுங்கன்றேன். எவ்வளோ ஒரு திமிர்த்தனம் இருந்தால் வந்துக்கிட்டு நாடக காதல் அப்படின்னு எங்களே பில்டப் பண்ணுற, அதாவது ஒரு இது வேணாம், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெண்மகளை பெற்றிருக்கிற, நான் அவங்கள தப்பாக சொல்ல, பாவம் அந்த பொன்மகள் இப்போதையும் பூப்பணித நீராட்டு விழாவுக்காக வந்திருக்கிறாங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, இன்னைக்கு இருக்கிற சயின்ஸில் இன்னைக்கு வந்து எப்படி, அதாவது சந்திரனே இந்திரனே இந்த விண்ணாட்டு அரசுன்ற இலக்கணத்தை மாற்றி ஒரு பெண்மகள் வந்து இன்னைக்கு எங்கே போயிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவ்வளவுக்கு இன்னைக்கு சயின்ஸ் முன்னேறி கொண்டு இருக்குது. நிச்சயம் சொல்கிறேன், அவங்க மக வந்து காலேஜ்லாம் படித்த பிறகு கார் எச்ச துப்ப போகுது ரெண்டு பேர் மேலே, புருஷன் பொண்டாட்டி மேலே.
அவங்க அப்பா அம்மா மேல.
எனக்கு இவ்வளவு மோசமானவங்களை என்னை பெற்றிருக்கிறேன், நான் சொன்ன மட்டும் நடக்கட்டினா பண்ண அப்பயே சொன்னேங்க.
ஆ.
எனக்கு நல்லா நான் ஒரு கலெக்டர் டிவியில் என்னை கூப்பிட்டு என்கொயரி பண்ணி இன்டர்வியூ வைக்கிறாங்க அந்த காலகட்டத்தில்.
ம்.
கோழி திருடன் மாற்றுவான்னு சொன்னேன், டாப்பிக்கே போட்டிருக்காங்க, ஈமு கோழி திருடன் மாற்றப்படுவான் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன்.
ம். ம்ஹ்ம். இப்போ அவன் வெளியே வந்தோடனே கொண்டாடுறாங்க இல்லையா? பயங்கரமா ஒரு ஹீரோவை கொண்டாடுற மாதிரி மியூசிக் பிஜிஎம்லாம் போட்டு பாஷா பாரு பாஷா பாரு அப்படின்ற மாதிரிலாம் கொண்டாடுற.
அந்த கோழியை திருடின காசு 100 கோடி 100 கோடி இருக்குல்ல, அதை வந்து இறக்கணும்ல இப்போதைக்கு.
ஆ. ஆ.
அந்த காசுலாம் வச்சிருக்காளுங்க அந்த அம்மா.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அந்த சமூகம் மட்டும் அவரை கொண்டாடல. யாரெல்லாம் வந்து தலித்துகள் மேல ஒரு வெறுப்பு கொண்டிருக்காங்களோ, யாரெல்லாம் நாடக காதல்னு பேசுறானுங்களோ, அவனுங்க எல்லாருமே இவனை கொண்டாடுறாங்க இல்லையா?
அதை ரொம்ப குறைச்சி நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம்.
ஆ. ஆ.
ரொம்ப ரொம்ப குறை, ரொம்ப மைனர். அது எப்படின்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு 1,00,000 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 10 பேர் 15 பேர் அவன் சாதி வெறியா இருப்பான்.
ம். ம்.
அவன் எந்த காலத்தில் இருப்பான்? 1000 பெரியார் வந்தாலும், 1000 புரட்சியாளர் அம்பேத்கர் வந்தாலும், ஏன் 1,00,000 திருமாவளவன் வந்தாலும் கூட இவங்க திருந்த மாட்டாங்க.
இவனை கொண்டாடுறதே ஒரு கொஞ்சமான மக்கள் தான் கொண்டாடுறாங்கன்ற மாதிரி.
ரைட்டா? மிக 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 சொற்ப மக்களை.
லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஆனால் அந்த பெண்மகள் நல்லா இருக்கணும், அவங்க மகள் வந்து நல்லா வளரணும், முன்னேறணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு கொலகார பாவி இன்னைக்கு நீ வந்து உன் மகள்கிட்ட வந்து அன்பு செலுத்துற, உன் மகளுக்காக வந்தேன்ற, அதெல்லாம் உன்னை பாராட்டுறேன். அதே நேரத்தில் அவங்க அம்மா கோல்ராஜுடைய அம்மாவுடைய வழி எப்படி இருக்கும்? அந்த அயோக்கிய பயலுக்கு வந்து அவங்க சாதியை பயன்படுத்துகிறேன், அவன் சாதி மக்கள்கிட்ட இருந்து ஆட்டையை போடுறேன், திருப்பி வந்து அந்த சாதிக்கிட்ட நல்ல நல்ல பேர் வாங்கணுன்றக்காக அந்த சாதியை சார்ந்த ஒரு பெண் மகளையே இழிவுபடுத்துகிறேன்.
ம். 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 ஆஹா.
இப்போ அந்த பெண்மகளுக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, இதுவரை கல்யாணம் ஆகலை.
ஆ. இது வரைக்கும்.
ரொம்ப அது வந்து சோகத்தில் இருக்குது.
ஆஹா. ஆ. ஆ.
அது வாழ்க்கையை முடிச்சு விட்டான்ல.
ம்.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அம்மா பெரிய டைலாக் பேசுது, என் புருஷன் வந்து என்ன கொலகாரனா அவனா அவனான்னு.
ம். ம். ம்.
உனக்கு ஒரு பெண்மகள் இருக்குல்ல, நீனும் பத்து இருக்கிறீல, அவங்க வாழ்க்கை நல்லா அமையணும்ல, நீ மட்டும் தான் மகளை வந்து அன்பாக செலுத்தணும் இருக்க புருஷனை கூட்டியாந்து ஒரு நிகழ்வு நடத்துறீங்க.
ம். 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 ம்.
அதே நேரத்தில் வந்து அவனுக்கு இருக்குமா இருக்காதா?
ம்.
யாருக்கு? கோகுல்ராஜோடைய அம்மாவுக்கு இருக்குமா இருக்காதா?
ம்.
ஏற்கனவே வந்து கணவனை இழந்திருக்கிறாங்க, பிள்ளையை பற்றி படிக்க வச்சு ஒரு இன்ஜினியர் ஆக்கி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதுக்குள்ளேயும் இப்படி பாலா பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா?
ம்.
இதெல்லாம் இப்போ கேட்கும் பொழுது பார்க்கும் பொழுது மனசு ரொம்ப எங்களுக்கெல்லாம் உடையுது.
இப்போ அந்த நிகழ்வுல ராக்கெட் ராஜா அவருமே நாடார் சங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியா பார்க்கப்பட்டாரு. அவரு போயிட்டு கலந்துக்கிறது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது அவரை பிரதிநிதியாக பார்க்குறாருன்னு நீங்களாக அடிச்சு விடக்கூடாது, கரெக்டா?
ம். மக்கள் பாக்குறாங்களே, இல்ல கட்சியெல்லாம் பணங்காட்டு படை கட்சி வச்சிருக்காங்களே.
ஆமாம், 2-3 எம்எல்ஏ இருக்கிறாங்க.
<laughs> ஆ.
ஆமாங்க, 2-3 எம்எல்ஏ இருக்கிறாங்க அவங்க ஏரியாவில். சும்மா இருங்க பிரதர்.
ஆ.
அவர் என்ன போயிருப்பாருன்னா, அவங்க கெஞ்சிருப்பாங்க அவர்கிட்ட போய், அவரை பற்றி தெரியும், அவர் இப்படி விஷயத்தெல்லாம் போக மாட்டார்.
ம். ம். ம்.
அவன் கெஞ்சிருப்பேன், ஐயோ பார்த்து வாங்கினேன், நானே சும்மா ஒரு டுபாக்கூர் பையன், நானே கோழி திருடேன், நான் ஒரு பில்டப் பண்ணிட்டேன், நீங்கள் வந்து அப்படி அண்ணன் வந்து அப்படி பக்கத்துல ஒரு போட்டா மட்டும் நான் எடுத்துட்டேன்னா என்னையும் வந்து உங்கள் ரேஞ்சுக்கு நினச்சிக்கிடுவாங்க அப்படின்னு இவன் ஆசைப்பட்டு,
ம். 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 அவர் ரேஞ்சுக்கு இவர் கிடையாது அவங்க சமூக மக்கள் கிட்ட.
ஏங்க அவன் வந்து எப்படின்றத வந்து நம்ம இந்த நேரத்தில் இன்டர்வியூவில் சொல்ல தேவையில்ல, கரெக்டா?
ம். இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ கொங்கு ஈஸ்வரன் இருக்காரு, தனியரசு இருக்காங்க, இவங்கெல்லாம் அந்த சமூகத்தினுடைய ஒரு தலைவராக பார்க்கப்படுறாங்க இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி இந்த யுவராஜ் கிடையாதான்னு கேட்குறேன்.
ஏங்க இவன் திருட்டு பையங்க, கோழி திருடன்னு நம்ம நேரம் என்னங்க பேசியிருக்கிறேன்?
ஆ.
இவெல்லாம் ஒரு ஆளாங்க.
ஆ. ஆ.
ஆ ஏங்க பைத்தியக்கார பையனுங்க அவன் சொல்கிற கேளுங்க, நல்லா விவரமாக போய் எனக்கு டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு எனக்கு காலிலேருந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணி நான் பேசியிருக்கிறேன். தேவையில்லாமல் என்னை டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கிறீங்க.
ம்.
இப்போ சென்னையில் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு மணல்மேடு சங்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா.
அவரெல்லாம் போராளி, ரைட்டா?
ஆ. ம்.
அவருக்கு ஒரு தலைவர், அவருக்கு ஒரு குரு, நான் பேர் சொல்ல விரும்பலை, ரைட்டா?
ம். ம்.
இன்றைக்கி அவர் தான் தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறாரு, சரிங்களா?
ம்.
அவரும் சிறைச்சாலையில் தான் கிடக்கிறாரு.
ம்.
அவர் மகளுக்கு இப்போ திருமணம் நடந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ம்.
எங்கேயாவது போய் போட்டோ எடுத்து போட்டாங்களா?
இல்லையே.
ஏன்னா அவர்களே வந்து ஒரு காலத்தில் நம்ம தெரியாமல் சில தவறுகளை செஞ்சுட்டோம், இன்னைக்கு நம்ம ஒரு ரோல் மாடலாக மற்றவனுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு சமூகத்துறையோடைய அந்த நன்மதிப்போட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
ஏன் மேலாவளவு சின்னகரம்பட்டி கொலை பண்ணாங்களே, கொலைகாரங்க போட்டா தெரியுமா உங்களுக்கு?
ம். ம். ம்ஹ்ம்.
இல்லை மக்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
அவங்களே என்ன சொல்கிறாங்க? என்னோட படித்த மாணவர்கள் தான்.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க?
ம்.
உங்கள் தலைவரை போல ஒரு தலைவன் எங்கள் சமுதாயத்தில் இல்லை.
ம். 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 ம்.
யாரு? முத்துராமலிங்க தேவருக்கு பிறகு.
ம்.
அதனால் எங்களை வந்து திசைவெளி போக்கே மாற்றி விட்டாங்க, சாதி வரி பிடிச்சவனா எங்களை ஆக்கி விட்டாங்க. இன்னைக்கு நான் தண்டனை வாங்கிட்டு வந்து நாங்கள் அமைதியாக வாழ்கிறோம்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு வகையான ஆட்கள். ஆனால் இது திருட்டு நாய் தானே.
ம்.
திருட்டு பையன் வந்து யாரை போட்டிருக்கான் பாருங்க. அவன் பாவம் சின்ன பையன், அவனை யார் கேட்பாரற்ற ஒரு பையன்.
ம்.
அவன் விடுதலை சிறுத்தை கூட இல்லைங்க.
ம். ஆமா.
அவன் ஏதோ ஒரு சமூகத்தில் எங்கேயோ ஒரு தெரிஞ்சிருக்கிறான். நம்ம சரி பையன் ஒருத்தர் பாதிப்படைஞ்சிட்டான். எப்படி நாங்கள் வந்து இங்கே வந்து அகமுடையார் சமூக பெண்ணுக்காக கள்ளக்குறிச்சியில் குரல் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதே பார்வதேன்.
ஆமா. ஆமா.
அப்புறம் தான் தெரியுது அவன் தலித்துன்னு.
ம். ம். ம்.
அந்த பொண்ணு வந்து வந்து கொலை தாங்க அது.
ஆமா.
கள்ளக்குறிச்சியில் கொலை வரும் பாருங்க. பாப்பா மோகன் அவங்க முகத்திரையும் கிழிப்பார், பொறுத்திருந்து பாருங்கள்.
ம்.
இன்னைக்கு பாப்பா மோகன்ற ஒரு அறிஞர் இருக்கிற வரைக்கும், ஒரு சமூக போராளி இருக்கிற வரைக்கும், இந்த திருட்டு பயல்கள்லாம், இந்த சாதி வரி பிடிச்சவன்லாம் அமைதியாக இருக்க சொல்லுங்க.
இப்போ இவர் பரோல்ல வராரு அப்படின்னா, அரசு தான் பரோல் குடுக்குது.
ம் ம்
அரசினுடைய ஒப்புதல் இல்லாம பரோல் கிடைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. இந்த அரசு திமுக அரசு யுவராஜ் போன்றவர்களை வந்து பரோல்ல விடலாமா?
பிரதர், அதை வந்து எப்படின்னா ஜனநாயகத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அந்த சட்ட அமைப்பின் பிரகாரம் அவனுக்கு வந்து இவன் திருட்டு பயலாக இருக்கலாம், அவன் பொண்டாட்டி திருட்டு பயலாக இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த பெண்மகள் அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம். ம். இல்ல, நான் அதுதான் நான் எதனால ஆ.
அதை நான் சொல்கிறேன், முடிச்சுக்கிறேன் பிரதர். அப்போ அந்த பெண்ணை மையமாக வைத்து, ரைட்டா, ஒரு பெண்ணுக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்குது.
ம். ம். ம்.
அப்போ தகப்பன் ஒரு திருட்டு பயலாக இருந்தாலும், பிராட்டு பயலாக இருந்தாலும், கொலகாரனாக இருந்தாலும் வந்துட்டு போகட்டும் அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அங்கே போய் டான்ஸ் ஆட சொல்லலை, அங்கே வந்துட்டு ரீல் போட சொல்லலை, அங்கே வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் போட சொல்லலை. இதை இவங்க திட்டமிட்டு செய்கிறாங்கன்னா அப்போ இதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை மார்க்கெட்டிங் பண்ண தானே பார்க்குறாங்க.
ம்.
நான் அதைத்தான் சொல்ல வர்றேன், உங்களுக்கு புரியுதா?
இப்போ எனக்கு தெரிஞ்சு பட்டியல் சமூகத்தை சார்ந்த நிறைய பேர் ரவுடிங்களா இருக்காங்க, கொலைகாரங்களா இருக்காங்க, ஜெயில்ல இருக்காங்க இல்லையா?
ம் ம் ம்
இவங்களுக்கெல்லாம் பரோல் கிடைக்கிறது இல்லையா? அவ்வளோ எளிதாக கிடைக்கிறதே இல்லையா? கொடுக்கறதே கிடையாது. இவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்றாங்களே, அதுதான்.
இல்லை இல்லை, அதை நீங்கள் பார்க்கல. இப்போ அவர் அண்ணன் கூட வந்துட்டு தான் போனார்.
யாரு?
நான் சொல்கிற ஒரு முக்கியமான மணல்மேடு சங்கரின் குரு வந்துட்டு தான் போயிருக்கிறாரு.
இல்ல அவ்வளோ எளிமையா கொடுக்கறது இல்ல. இல்ல அவ்வளோ எளிமையா கொடுக்கறது இல்லைன்னு சொல்றேன் நானு.
அதாவது வருவாங்க, போகிறது வந்தது போனது தெரியாதுங்க.
ம்.
நான் சொல்கிறது புரியுதா புரியலையா?
ம்.
இப்போ மேலாவளி சின்னாகரம்பட்டி அந்த பிரச்சனைலாம் அப்போல்லாம் அவங்களும் பரவாயில்ல வந்தாங்க போனாங்க, தெரியாது.
ம். ம்ஹ்ம்.
இன்னொரு விஷயம் சொல்லிட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
ம்.
உங்களுக்கு இல்லை, இந்த எல்லா லூசு பயிலும் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஆந்திராவில் வந்து ஒரு ஆணவ படுகொலை பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இந்தியாவிலேயே ஒரு ஆணவ படுகொலை செய்வதற்கு 1 கோடிக்கு மேலே கொடுத்தது அந்த ஆணவ படுகொலைக்கு தான் கொடுத்து பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த பெண்மகள் கூட வந்து நல்ல ஒரு சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாங்க. அவனை ஒரு தலித்து பையனை கல்யாணம், அவன் நல்ல ஒரு நல்ல ஆள், சூப்பராக இருப்பேன். போன வருஷம் தான் பண்ணி முடிச்சதுமே நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, அவனுக்கு தூக்கு தண்டனை.
ம். தூக்கு தண்டனை. ஆமா.
நீ ஒரு அட்வொகேட்லாம் உங்களுக்கு தெரியுது. ஆனால் இந்த செய்தியெல்லாம் கிடைப்பதற்கு முன்னாலேயே நம்ம அப்படி தப்பு பண்ணிட்டோமே, நம்ம மகளுக்கே நம்ம துரோகம் பண்ணிட்டோமே, சாதி புத்தி நமக்கு வந்துருச்சு அப்படின்னு அவன் அப்பயே தூக்கு போட்டு செத்து போயிட்டான்.
ம். ம். ஆஹா.
நான் சொல்ல உங்களுக்கு பாயிண்ட் புரியுதா?
புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ ஒருத்தன் வந்து உணர்ச்சியில் இப்போ சாதி கொலை பண்ணுறேன் பூராமே வந்து திட்டமிட்டா செய்கிறேன், திடீர்னு ஒரு உணர்ச்சியில் செஞ்சுட்டானா அவன் அதுக்கடுத்து ஃபீல் பண்ணுறேன், தப்புன்னு உணர்றேன், திருந்துறேன்.
ம். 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 ஆனா இவனுங்கெல்லாம் திருந்த மாட்றானுங்க.
இவன் வந்து திருடன்ல, கோழி திருடன்ல, கோழி திருடனுக்கு எப்படி திருட்டு புத்தி தானே இருக்கு.
ம். இப்போ அவர் வெளியே வந்த பார்த்தா ஜெயிலில் இருந்து வர மாதிரியே தெரியல. ஜெயிலே எல்லாருக்கும் வந்து சர்வ சகலமும் கிடைச்ச மாதிரி தான் தெரியுது ஆளுக்கு.
அதுதான் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
ஆ.
இது மாதிரி திருட்டு பயல்களெல்லாம் வந்து உள்ளேயே அவங்க என்கொயரியில் போடுவாங்க. மணல்மேடு சங்கரெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
ஆனால் இதெல்லாம் போட மாட்றாங்களே. அப்போ பார்க்கும்போது இந்த அரசாங்கமும் சரி, ஆட்சியாளர்களும் சரி, தலித்துகளுக்கு விரோதமாக செயல்படுகிறார்களா என்ற ஒரு எண்ணம் வருகிறது. எங்கள் தலைவர் அந்த காலத்தில் சொல்லுவார், விழுந்த பழிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போரில் கடன் அடைப்போம் என்பார். விடுதலை கிடைப்பது யுத்தத்தால், புதிய விதிகள் பிறப்பது ரத்தத்தால் என்பார்.
ம்.
அதெல்லாம் மாறி நாங்கள் அரசியலுக்கு வந்துட்டோம், அமைதியாக இருக்கிறோன்றதுக்காக இந்த திருட்டு பயல்களுக்கெல்லாம் தைரியமாக திருறாங்களான்னு எனக்கு புரியலை. மதுரையில் சொல்லுவாருங்க, அதெல்லாம் கேளு பொறுங்க, இதெல்லாம் இன்றைய இளைஞர்களுக்கு தெரியாது.
ம்.
இன்றைக்கி வந்துட்டு என்னமோ நாங்கள் கூட்டம் இருக்கோம், நாங்கள் அமைதியாகிட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
இது மாதிரி கருத்தெல்லாம் உலகத்தில் எவனுமே சொல்லியிருக்க மாட்டேன். அந்த கருத்தை ஞாபகப்படுத்தி நானே மறந்து போயிருப்பேன். ஏன்னா 90ல் சொன்னது தலைவருக்கே தெரியாது. செங்குருதி களத்திலே சிலிர்த்தாட வேண்டாமா, விடுதலை செரு களத்தில் பகை பதர்கள் பறந்தோட வேண்டாமா. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு?
ம்.
செங்குருதி களத்திலே சிலிர்த்தாட வேண்டாமா, சிலிர்த்தாட வேண்டாமா.
ம்.
புரியும் நினைக்கிறது. பூரா விளக்கம் கொடுத்தோம்னா பயந்து போயிடுவாங்க, உங்க சேனலே பேன் பண்ணிடுவாங்க.
புரியுது, புரியுது. ம்.
விடுதலை செரு களத்தில் பகை பதர்கள் பறந்தோட வேண்டாமா.
ம். ம்.
இப்படிலாம் சொல்லி வளர்த்த அந்த காலகட்டத்தில் இது மாதிரி பயல்கள்லாம் வெளியில வர முடியாது, நடமாட முடியாது, ஜெயிலுக்குள்ளே இருக்க முடியாதுக்கெல்லாம் பல வரலாறு இருக்குது 2000த்திற்கு முன்னாடி.
ம்.
இப்போல்லாம் வந்து ஜனநாயக ரீதியாக நாங்கள் எப்போ தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டோமோ அப்படி போயிட்டோம். ஆனால் இந்த நேரத்தில் இவங்க அரசாங்கம் வந்து இதெல்லாம் கரெக்டாக செயல்படணும்ல. இப்போ நான் வர முடிக்கலை. இப்போ மணல்மேடு சங்கர் வந்து ஒரு போராளியாக தான் இருந்தார்.
ம்.
ஆனால் அவரை போய் சாதி வெறி பிடிச்சவங்க, அந்த காலத்தில் இருந்த அமைச்சர் பெருமக்களும் அந்த காலத்தில் இருந்த போலீஸ்காரங்களும் அவர் என்கவுண்டர் போட்டாங்க.
ம்.
தெரியுங்களா அந்த வரலாறு? இப்போ இவனெல்லாம் ஏன் என்கவுண்டர் போடவில்லை நான் கேட்குறேங்க.
தெரியும். ஏன்?
ஏன்னா அவன் சமுதாயத்தில் திருடி இருக்கிறான், ரெக்கார்டு இருக்கு, ரெக்கார்டு நான் சும்மா சொல்லலை, ரெக்கார்டோட சொல்கிறேன்.
ஆ.
ஏன்னா சங்கத்தமிழ் ஏதோ சும்மா போன போகல சொல்லிட்டாரு அப்படின்னு நாளைக்கு வரலாறு போயிடக்கூடாதுல்ல.
ம்.
இப்போ நான் திறந்து காட்டுறேன். ஏன்னா இந்த இவன் வந்து வாழ்வதற்கு தகுதியற்றவன்.
யுவராஜா?
யுவராஜ் இந்த பூமியில் வாழ்வதற்கு எந்த வகையான தகுதியும் இல்லை. ஏன்னா ஒரு தவறு தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுட்டு ஒழுங்கா மரியாதையா இருக்காம அதை திருப்பி அதை பில்டப் பண்ணி ஒருத்தன் செய்யறானா இந்த பூமியில் அவன் எந்த சூழ்நிலையுமே வாழ்வதற்கான தகுதி இழந்து நிற்கிறான்.
ம். ம். ம்.
அதான் உண்மை. இவனுக்கு வந்து 10 ஆண்டு சிறை தண்டனை. இதை விடுங்க, கோழி திருடினா கோழி திருடினான்னு சொன்ன பார்த்தீங்களா, அவன் கோவம் வரும், என்னை கோழி திருடன் கேவலப்படுத்துறான்னு.
ம்.
ஈம கோழி மோசடி, கோகுல்ராஜ் கொலை வழக்கில் கைதான யுவராஜ் உள்ளிட்ட மூவருக்கு 10 ஆண்டு சிறை.
ம்.
10 ஆண்டு சிறைங்க. இந்தாங்க, நம்ப மாட்டேங்க.
ம்.
இந்து தமிழ் திசையில வந்த தெரியுமா உங்களுக்கு?
இல்ல தெரியும், தெரியும். நானும் தெரியும், தெரியும்.
தெரியுமா அந்த விஷயம் பூராமே?
ம்.
அப்புறம் இந்த இவ்வளவு சொல்லிக்கிறோம், அமைதியாக இருக்கிறீங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
அப்படி என்ன சொல்றீங்க? இவ்வளவு இவ்வளவு சிக்கல்கள் சேர்ந்துருக்குது. அங்கே வந்து யார் வழக்கு தொடுத்தான்ற கூட பேரோடு சொல்கிறேன் பாருங்க. அது எவ்வளவு பல லட்சம் கோடி ஆட்டை போட்டிருக்காங்க. எங்க எல்லாரும் அங்கே இப்போ மயங்க திருட்டு பயலாக இருப்பாங்க இவருக்கு. இவங்கெல்லாம் வந்து VIP திட்டத்தில் 1.5 லட்சம் முதலீடு செய்தால், 1.5 லட்சம் முதலீடு செய்தால் அது வந்து ஈம நிறுவனம் வந்து ஈமக்கோழி வளர்த்து 6 லட்சமாக கொடுக்குமா.
ம்.
இப்படி செஞ்சு பல பேர்கிட்ட ஆட்டை போட்டாங்க. ஆட்டை போட்ட ஒரே காரணத்துக்காக அங்கே வழக்கு தொடுத்தவர் யார் தெரியுமில?
ம்.
திருச்செங்கோடு அவங்க ஊருதான்,
ம்.
டிபி பழனிசாமி என்பவர் 2012 புகார் கொடுத்துருக்கிறார்.
ம். சரி. இப்ப நான்
இந்த ரெக்கார்டு சொன்னால இந்த கோழி திருடை வந்து அதை மறைப்பதற்காக தான் கொலை செஞ்சிருக்கிறேன். ஆனால் இவன் வந்து இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதியற்றவன். இதை வந்து அரசாங்கம் தயவு செய்து அவனை உள்ளே வச்சு அவனுக்கு சோறை போட்டு அவனை குழம்ப ஊற்றி சட்டினியை வச்சு இட்லியை போடுறத விட எப்படி வந்து நீங்கள் வந்து சில பேரை வந்து என்கவுண்டரில் போட்டீங்களோ அது மாதிரி போட்டு விட்டா இந்த நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லதுன்றதை
இல்ல நீங்க பேசுறது வந்து அது ஜனநாயகத்துக்கு சட்டத்துக்கு எதிரா இல்லையா? அந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய உயிரை எடுக்க சொல்லி பேசுறது.
அந்த மக்களை பாதுகாக்க சொல்கிறேன். இப்போ அந்த மயன் போயிட்டான்ல, வந்துட்டான்ல, வந்து இதுமாதிரி செயல்படுறான்ல, ஒன்றும் தெரியாத இளைஞர்கள்.
ஆ. ம். ம். அவன மாரியே ஆவணும்.
அதைத்தானே நான் நாட்டுக்காக நான் பேசுகிறேங்க. ஏன் அவன் சமூகத்தை சார்ந்த இளைஞன் கெட்டு போயிட்டானா அது எவ்வளோ ஒரு தப்பாயிரானே.
ம். ம்.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்குடா, நம்ம வந்து கோழியை திருடுற மாதிரி மற்றெல்லாம் திருடலாம் கூட. திருடி ஒரு லெவலுக்கு வந்த பிறகு நம்மளை வந்து நெருக்கிட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு மர்டரை பண்ணிவிட்டு அப்படியே ஜம்முன்னு போனோம்னா வெளியில் அப்படியே டிஷர்ட் மாட்டி அப்படியே ஒரு ஆஃப் ஹேண்ட் சட்டையை மாட்டி வேஸ்ட் எடுன்னு வரலாம் இருக்குடா அப்படின்னு ஒரு எண்ணம் வருமா? வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
அப்புறம் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல நான்
நான் என்கவுண்டர் நேராக போய் துப்பாக்கி வச்சு வாயில சுடுன்னு சொல்லுங்க. நீ என்னங்க உடனே ஒரு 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 கோபத்தில் ஒன்று பேசணும்னா அதை அப்படியே பில்டப் பண்ணி கொண்டு போய் என்ன சொல்றேன்னா, நீ எப்படி இவரை என்கவுண்டர் போட்டீங்க?
மணல்மேடு சங்கரியா?
நான் எப்படி போட்டீங்க? இது மாதிரி பல பேரை போட்டிருக்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு முன் உதாரணம் இருக்குல்ல, அப்போ எதுக்காக போட்டீங்கன்னு உங்களுக்கு ஏதோ ஒரு திட்டம் இருக்கலாம், ரைட்டா?
ம். ம். ம்.
அதெல்லாம் வந்து சாதி வெறி பிடிச்சி செஞ்சீங்கன்னா அப்போ இப்போ ஒரு சாதி வெறியை பிடிச்சி செஞ்சு விடுங்க.
ம்.
ஏன் செய்யக்கூடாது? உங்களுக்கு என்ன அதெல்லாம் பிரச்சனை? நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவனா இல்லை அந்த மக்கள் அவங்க பெண்ணு வேற யாரும் இல்லை. சுவாதி என்ன சாதி?
அவங்க சாதி தான்.
அவங்க சாதி.
ஆ.
அந்த பெண்ணு வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராகிட்டானே.
ஆ, ஆ.
அப்புறம் எப்படி நீ என்ன எதில் சொல்றீங்க?
சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன்.
ம்
அவங்க மனைவி ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ம்
என்னுடைய புருஷன் வந்து வெளியே வந்தது இந்த நாடக காதல் கும்பல் தான் பார்த்து கதறீங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம்
அப்போ திருப்பி திருப்பி வந்து அவங்கள பார்த்து விமர்சனம் பண்ணக்கூடியது, அவங்கள விமர்சனம் பண்ணக்கூடியதெல்லாம் வந்து தலித்துகள் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்களா? இல்ல vck போன்ற கட்சிகள்னு சொல்ல வராங்களா?
அதாவது நீ நாடக காதல்ன்ற அந்த வார்த்தையை சொல்லும் போதே நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
கரெக்டா? நாடக காதல் என்ற சொல்லாடலை பயன்படுத்திய ஒரே காரணத்திற்காக தமிழ் குடிதாங்கியாக இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு மாபெரும் தலைவராக இருந்த டாக்டர் ராமதாஸ் கதையே சோலி முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அவரே கெஞ்சி கொண்டிருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை கூட்டணியில் சேர்த்து விடுங்கள் என்று.
ம். ம்.
இப்போ நீ வந்து திருப்பி நாடக காதல் நீ பேசுறேன்னா உனக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல பாவம்.
ம். எல்லாரும் விசிகாவை பேசி பெருசா பெரிய ஆளாகலாம்னு பாக்குறாங்க போல.
இல்லை, அந்த அம்மாவுக்கு அது ஒரு திட்டம் இருக்குது. இந்த கூட்டம் கிட்ட வந்து போட்டோ கட்டெல்லாம் எடுத்திருக்காங்கல்ல, சரி நம்ம வந்து உங்களை பேசுவோம், பேசி நம்ம பெரிய ஆளாயிடலாம் அப்படின்னு நினைக்கலாம்.
ஆமா. ம்.
அது ரொம்ப தவறான செயல்.
ம்.
அதற்கு முன் உதாரணமாக நான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சொல்லுவது டாக்டர் ராமதாஸுடைய வாழ்க்கை வரலாறையும் அரசியலுடைய இதையும் பாரு.
ம்.
எவ்வளோ பெரிய ஆள், சாதாரண ஆளா?
ம்.
ஒரு காலத்தில் சமூக நீதி போராளி இல்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கி அவர் நிலைமை என்னங்க இருக்குது? சேர்க்க மாட்டான் எங்க பாவங்க.
ம்.
ஏடிஎம்கே சேர்க்க மாட்டேன், டிஎம்கே சேர்க்க மாட்டேன். ஏன்னா தலித்து மக்கள் வந்து ஒரு நேர்மையான சமூகம்ங்க, ஒழுக்கம் சார்ந்த சமூகம்ங்க, உண்மையான சமூகம்ங்க.
ம்.
இன்னைக்கு பாருங்க, ஒரு கபடி லப்பர் பந்து படம் பார்த்தீங்களா?
ஆமா.
அதில் வந்து லப்பர் பந்தில் கிரிக்கெட்டில் அவன் ஜெயிச்சு காட்டுறான்.
ம்.
அதில் எல்லா சமூக மக்கள் இருக்கிறாங்க. அதே தான் இங்கே எங்கள் நெல்லையில் அந்த டீமில், கபடி டீமில் எல்லா சமூகம், நாடாறு, யாதவு, கள்ளர், அந்த டீம் ஜெயிச்சு காட்டுறேன்.
ம். ம்.
அப்போ இவன் திறமையாக இருக்கிறான்ல, அழகாக இருக்கிறான்ல, இதை தாங்காமல் அவன் எப்படி கையை வெட்டுறது, விரலை வெட்டுறது, கொலவெறி தாக்குதல் செய்கிறது. இருந்தாலும் கூட அவங்க வந்து இன்னமும் அப்பா பேசும்போது எப்படி பேசுறாரு, அந்த தம்பியை தெரியாமல் இதை செஞ்சுருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இன்னும் ஏங்க சின்னத்துறை வாயில் வெட்டும்போது அங்கே என்னங்க சொன்னாங்க?
ம்.
எங்கள் அண்ணனை வந்து சில அண்ணன்மார்களை வந்து வெட்டினாங்க அப்படின்னு அவங்க அக்கா சொல்லலையா? அக்காவா தங்கச்சியா சொல்லலையா?
தங்கச்சி தங்கச்சி.
எவ்வளவு பாதிப்பு அடைந்தாலும் கூட நேர்மையாக செயல்படுவோம். இன்னைக்கு எவ்வளவு எங்களுக்கு கொடுமை. தொடர்ந்து காலையில் எடுத்தால் பார்க்க முடியல பேப்பரை. மதுரையில் 2 நாளைக்கு முன்னாடி அழகர்சாமி கொலை செய்யப்படுகிறார். 3 நாளைக்கு முன்னாடி கல்லலுக்கு பக்கத்தில் ஒரு கொலை செய்யப்படுகிறார். அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு பையனை விரலை வெட்டுறாங்க, தேவேந்திர ராஜ்னு. அதுக்கு முன்னாடி வந்து அங்கே வந்து ஒருத்தனை வந்து வாயிலே வெட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வேங்க வயலில் வந்து மலத்தை கலக்கிறாங்க, கண்டுபிடிக்க சொன்னோம்னா நாங்களே குற்றவாளின்றாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே மேல்பாதியில் உள்ளே போகக்கூடாதுன்னு அங்கே பிரச்சனை பண்ணுறாங்க. இவ்வளவு சிக்கலுக்கும் பிறகும் நாங்கள் வந்து சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் பெரியார் மண்ணில்னு இன்னமும் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம், நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். அப்போ என்ன, இந்த நாடு நல்லாக வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, இங்கே வந்து சங்கிகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியாருடைய கோட்பாடுகளையும் எழுச்சி தமிழர் வந்து உள்வாங்கி புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடி கொண்டிருக்கிறோம். அதற்கு அந்த நேரத்தில் சொல்கிறோம், நாங்கள் வந்து சமூக ஒற்றுமையை விரும்புகிறோம். எங்களை சேரியை தனியாக ஒதுக்கி வச்சாலும் உங்களோட ஒற்றுமையாக வாழ விரும்புகிறோம். ஆனால் இப்படியே தொடர்ந்தால் நான் மீண்டும் சொல்லுகிறேன், நாளைக்கு வந்து புரட்சி அம்பேத்கர் சொன்னார், ஏன் தலித்துகளுக்கு இவ்வளோ கொடுமை நடக்குது, ஏன் தலித்தை மட்டும் தனியாக தலித்துஸ்தான், எப்படி பாகிஸ்தான் சொல்கிறீங்களா, நம்ம தலித்ஸ்தான் அப்படின்னு தலித்துலாம் தனியாக ஏன் ஒரு நாடு கேட்கக்கூடாதுன்னு கேட்டார். அப்படி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி விடாதீர்கள் என்பதை நான் இந்த தருணத்தை சொல்ல விரும்புகிறேன். அதற்கு முன் உதாரணமாக தமிழக அரசாங்கம் உண்மையிலேயே வந்து இது திராவிட மண், பெரியார் பூமினா யுவராஜை வந்து நான் வந்து என்கவுண்டர் போடணும்னு சொல்லலை, அவனை அரசியல் படுத்து என்று சொல்ல விரும்புகிறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.